வணக்கம் மக்களே. ரொம்ப நாளாக எனக்கு மனதில் வந்து ஒரு கேள்வி தோன்றிக்கிட்டு இருந்து, அதாவது புதிய வாகனங்களை, அது ஒரு காராக இருக்கட்டும், ஒரு பைக்காக இருக்கட்டும், ஒரு ஸ்கூட்டராக இருக்கட்டும், ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் எதுவாக இருக்கட்டும், எந்த ஒரு புதிய வாகனத்தையும் நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் செய்வதற்கு ஆர்டிஓ, அதாவது வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறோம். உண்மையிலே அது தேவையா? ஆர்டிஓடைய ரோல் வந்து அங்கே என்ன இருக்குது? அவர் உண்மையிலே அதில் அவருடைய முக்கியத்துவம் எதுவாக இருக்கா? ஆர்டிஓ வந்து ஒரு புதிய வாகனத்தை பதிவு பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுறாங்க? உண்மையிலே அதை பதிவு பண்ணுறதுக்கு ஆர்டிஓ தேவையா? ஏன் டீலரே பண்ணக்கூடாது? நிறைய டீலர்கள் வந்து இந்த கார் ரெஜிஸ்ட்ரேஷனில், அது வாகன முன்பதிவில் பல்வேறு சிக்கல்களை சந்திப்பாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, கஸ்டமருக்கு நான் இன்றைக்கி வண்டியை டெலிவரி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ காலையில் அவங்க ஆர்டிஓக்கு ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு எடுத்துகிட்டு போங்க, மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் லீவாக இருப்பார், மோட்டார் வாகன ஆய்வாளர் லீவாக இருப்பார், ஆர்டிஓ இருக்க இருக்க மாட்டார். ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்காது. திடீர்னு சாஃப்ட்வேரில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும். ஸோ பல்வேறு பிரச்சனைகளால் அன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் நடக்காது. கஸ்டமருக்கு அன்றைக்கி வண்டியை கொடுக்குறோன்னு சொல்லியிருப்போம். ஏன்னா அது ஒரு ஆஸ்பிஷியஸ் டே, ஒரு முக்கியமான நாள், ஒரு அதனால் அந்த நல்ல நாளில் நாங்கள் எடுத்துக்கிறோம், ஒரு முகூர்த்த நாளில் எடுத்துக்கிறோம்னு சொல்லியிருப்பாங்க. கொடுக்க முடியாதனால கஸ்டமருக்கும் டீலருக்கும் இடையில இந்த ஒரு மனக்கசப்பு. ஸோ இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு ஏன் டீலரே இந்த வாகனத்தை அவங்களே ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிடலாமா? இப்போ எல்லாமே ஆன்லைன் தான், பரிவாகன் வெப்சைட்டில் தான் வந்து அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாங்க. ஏன் வந்து இதை வந்து ஆர்டிஓக்கு எடுத்துகிட்டு போகணும்? ஏன்னா மோட்டார் வாகன ஆய்வாளர் அந்த அலுவலகத்தில் மிகப்பெரிய அளவில் லஞ்சம் நடக்குது, லஞ்ச ஊழலுக்கு வழிவகுக்குது. ஒவ்வொரு புதிய வாகன டீலரும் அவங்களுடைய வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஆர்டிஓ அலுவலகத்துக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை வந்து தட்சணையாக கொடுத்துட்டு இருக்காங்க. ஓப்பனாக சொல்லணும்னா லஞ்சமாக கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் புதிய வாகனத்தை ஏன் டீலர்களே ஆன்லைனில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடாது? ஆர்டிஓடைய தேவை புதிய வாகனத்தை பதிவு செய்வதற்கு இருக்கா? அவருடைய தேவை அதில் கண்டிப்பாக இருக்கா? அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் இருக்கா? அதை பற்றி தான் நம்ம இந்த நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஜோசப். வாங்க நம்ம இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். புதிய வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுவதுக்கு உண்மையிலே ஆர்டிஓடைய அவசியம் இருக்கா? அவருடைய பணி அந்த இடத்துல எந்த அளவுக்கு இருக்குது? அவர் இல்லாமல் அந்த வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாதா? தற்போது இருக்கக்கூடிய டெக்னாலஜி யுகத்தில் எல்லாமே நம்ம இப்போ ஆன்லைனில் தான் பண்ணுறோம். ஒரு ஃபுட் ஆர்டர் பண்ணுறது, ஈவன் தங்கம் கூட நம்ம ஆன்லைனில் வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணதுக்கு அந்த வண்டியை ஃபிசிக்கலாக ஆர்டிஓ ஆஃபீஸ்க்கு எடுத்துகிட்டு போகணுமா? உண்மையிலே அதற்கான தேவை இருக்கா? ஆர்டிஓ அந்த இடத்துல என்ன தான் செக் பண்ணுறாரு அப்படிங்கிறத நம்ம வந்து நிறைய ஒரு கேள்விகள் வந்து சமீப காலமாக எழுந்துட்டு இருக்கு. ஏன் நான் இதை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ஆட்டோமொபைல் துறையில் ஒரு இருபத்தி ரெண்டு ஆண்டு கால அனுபவம் இருக்குது. அதில் நான் மெயினாக அந்த டீலர்கள்ட்ட ஃபேஸ் பண்ணக்கூடிய இஷ்யூ என்ன அப்படின்னா, டீலர்களுக்கும் அந்த வாடிக்கையாளர்களுக்கும் வரக்கூடிய இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஸ்டமர் வந்து டீலர்கிட்ட என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு வெள்ளிக்கிழமை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருங்க, அன்னைக்கு ஈவினிங் நான் ஒரு நாலு மணி ஆறு மணிக்கு வந்து ஃபேமிலியோடு வந்து வண்டியை டெலிவரி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இவருமே என்ன பண்ணுவார், வெள்ளிக்கிழமை ரெஜிஸ்ட்ரேஷன் அனுப்பி அன்றைக்கே கொடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு நாள் முன்ன கூட்டி பிளான் பண்ணியிருக்கலாம். பட் நார்மலாக நடக்கக்கூடியது என்னென்னா, அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் பற்றாக்குறை, அதனால் வெள்ளிக்கிழமை பண்ணுவாங்க. சில நேரங்களில் அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துகிட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸில் வட்டார போக்குவரத்து அலுவலர் வந்து லீவில் போயிடுவார். பிரேக் இன்ஸ்பெக்டர், மோட்டார் வாகன ஆய்வாளர் வந்து லீவில் போயிடுவார். சில நேரம் வந்து ஃபீஸ் கட்ட முடியாது, செலான் கட்ட முடியாது, ஆன்லைனில் பேமெண்ட் பண்ண முடியாது, சாஃப்ட்வேர் இஷ்யூ, இப்படி பல்வேறு இடர்பாடுகள் வந்துட்டு இருக்கும். ஸோ அதனால் அன்றைக்கி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. கஸ்டமர் என்ன கேட்பார், எனக்கு இது நல்ல நாள், இன்றைக்கி என் ஃபேமிலியோட கொடுக்கணும் அப்படின்னு அவர் எதிர்பார்த்து வருவார். ஸோ இப்போ வண்டியை கொடுக்கலங்கும் போது முதல் தரப்புல அந்த டீலருக்கும் அந்த வாடிக்கையாளருக்கும் மனக்கசப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நிறைய இடங்கள்ல சண்டைகள்லாம் ஆயிருக்கு. இதெல்லாம் நான் நிறைய பார்த்துருக்கேன், நிறைய இடங்களில் விளக்கும் தீர்த்து வச்சுருக்கேன். ஸோ இப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஏன் வந்து ஒரு வாகனம், புதிய வாகனம் தானே, அந்த வாகனத்துக்கு எல்லாமே ஆன்லைனில் தான் பண்ணுறாங்க. இப்போ ஒரு வாகனத்தை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் என்ன, ஃபைனான்ஸாக இருந்தால் ஃபார்ம் டுவெண்ட்டி ரெண்டு ஃபார்ம் டுவெண்ட்டி காப்பி ஆன்லைனில் போடணும், ஃபினான்ஸ் லெட்டர் வைக்கணும், ப்ளஸ்ஸு கஸ்டமர் வாடிக்கையாளருடைய கேஒய்சி, அவருடைய Aadhaar card, PAN card, driving licence இதை அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் வாகன உற்பத்தியாளர் சைட்லேருந்து சேல் லெட்டர்னு ஒன்று கொடுப்பாங்க, அது ஆன்லைனில் தான் இப்போ வருது. ஸோ அதை அப்லோட் பண்ணணும். ப்ளஸ் வந்து இன்வாய்ஸ் வைக்கணும், இன்சூரன்ஸ் வைக்கணும், இது எல்லாமே வைக்கணும். ப்ளஸ்ஸு வேறு ஏதாவது அவங்க வந்து ஸ்பெஷல் நம்பர் போகிறாங்கன்னா அதுக்கு உண்டான ரெக்வஸ்ட் ஏதாவது வைக்கணும். ஸோ இதையெல்லாம் அப்லோட் பண்ணிவிட்டு அப்லோட் சக்ஸஸ் ஆன உடனே அகெயின்ஸ்ட் this வந்து ஒரு ஆன்லைனில் டீலர் வந்து பேமெண்ட் கட்டணும். இதுதான் வந்து ப்ரொசீஜர். மேற்கொண்டு என்ன பண்ணணும், இந்த வண்டியை ஃபிசிக்கலாக டீலருடைய யார்டுலேயோ இல்லை டீலர் ஷோரூம்லேயோ இருந்து அந்த கஸ்டமருக்கு எந்த வட்டார போக்குவரத்து அலுவலகம் வருதோ அங்கே எடுத்துகிட்டு போவோம் அந்த அட்ரஸ்க்கு அகெயின்ஸ்ட்டு. ஸோ உண்மையில் அங்கே ஆர்டிஓ என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வண்டியுமே வரிசையாக நிற்கும். நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் அந்த புது வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்களும் கூட போயிருப்பீங்க பதிவு பண்ணும்போது. அங்கே என்ன நடக்கும், வரிசையாக எல்லா வாகனம், டூ வீலர் ஒரு சைடு நிற்கும், ஃபோர் வீலர் புதிய ஃபோர் வீலர்லாம் ஒரு நிற்கும், ப்ளஸ் வந்து கமர்ஷியல் வெஹிக்கிள் ஒரு சைடு நிற்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஃப்சி பண்ணுற வண்டிகள்லாம் வரிசையாக நிற்கும். அங்கே ஒன்றுமே நடக்க போகிறதில்ல. அந்த பேனட்டை ஓப்பன் பண்ணுவாங்க, இல்லை சைடு டோரை ஓப்பன் பண்ணிவிட்டு வண்டியோடைய வின் நம்பர், என்ஜின் நம்பர் தான் வாசிப்பாங்க. அதாவது வின் நம்பருங்கிற நத்திங் பட் சேசிஸ் நம்பர். Win நம்பருங்கிற என்ன, வெஹிக்கிள் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் தான் வின் நம்பர், அதுதான் chassis number plus engine number. இதை தான் வாசிப்பாங்க. அவர் வந்து அதில் டிக் பண்ணுவார், அவ்வளோதான். டிக் பண்ணிவிட்டு சைன் பண்ணுவார். இதில் வேறு ஒன்றுமே இல்லையே. ப்ளஸ் இதில் மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகப்பெரிய அளவில் வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் வாகனத்தை பதிவு பண்ணுறதுக்கு லஞ்சம் வாங்குறாங்க. சமீபத்தில் கூட நீங்கள் வீடியோ ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க, நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் ஒரு திமுக கவுன்சிலரே தன்னுடைய வெஹிக்கிளை ஒரு இடத்துல இருந்து வாங்கிட்டு வர்றாரு. டெம்பரரி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி ஒரு வெஹிக்கிளை வாங்கிட்டு வர்றாரு. அதாவது டொயோட்டா இன்னோவா ஹை கிராஸ் வாங்கிட்டு வர்றாரு. அந்த ஹை கிராஸை வந்து பார்த்தீங்கன்னா அவர் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறாரு வள்ளியூரில். அங்கே இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய ஆர்டிஓ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எனக்கு அடிஷ்னலாக வந்து நீ லஞ்சம் கொடுக்கணும், பத்தாயிரம் கொடுக்கணும், இருபதாயிரம் கொடுக்கணும் டிமாண்ட் பண்ணுறாரு. ஸோ இந்த மாதிரியான ஒரு லஞ்சத்துக்கு அது வழிவகுக்குது. மேலும் பொதுவாகவே எனக்கு தெரிந்தவரை நான் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் உண்மை. எல்லா கார் டீலரும், two wheeler dealer, commercial vehicle dealer எல்லாருமே ஆர்டிஓ ஆஃபீஸுக்கு அவங்க வாகனத்தை பதிவு பண்ணும்போது ஒரு தொகையை தட்சணையாக கொடுக்குறாங்க, லஞ்சமாக கொடுத்துட்டு தான் இருக்காங்க. இதுதான் நிதர்சனம். இதுக்கு மேலே நான் ஒருபடி மேலே போய் சொல்கிறேன் அப்படின்னா, கார் தயாரிப்பு நிறுவனங்கள் அந்தந்த ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டியில் எஸ்டி ஆஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டியில் டிரான்ஸ்போர்ட் கமிஷனர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மாடல் லான்ச் பண்ணுறாங்கன்னா அதுக்கு வந்து டிசைன் அப்ரூவல்னு ஒன்று உண்டு. அதாவது அந்த புதிய வாகனத்துடைய டிசைன் எப்படி இருக்குது, இது ஒரு ஸ்டேடியான வெஹிக்கிளாக, ஏஆர்ஏ அப்ரூவா, இந்த மாதிரி டிசைன்லாம் அப்ரூவ் ஆகணும். அது அப்ரூவ் ஆகி அவங்க சர்வரில் அப்லோட் பண்ணாதான் அந்த மாடல் வந்து அதில் லிஸ்ட் ஆகும்.
அந்த வெப்சைட்டில் லிஸ்ட் ஆகும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியும். ஸோ இந்த டிசைன் அப்ரூவல்களுக்கே மிகப்பெரிய கார் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் எஸ்டிஏ ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டிக்கெலாம் மிகப்பெரிய அளவில் லஞ்சங்கள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க, அதுக்கு தட்சணைகள் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ எதற்கு நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, டீலர்கள்ட்ட இப்போ எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்குது. அவங்களே state of the art facility showroom வச்சுருக்காங்க, சர்வீஸ் சென்டர் எல்லாமே இருக்குது, மேன் பவர் ஹைடெக்காக இருக்காங்க. ஸோ இந்த வாகனத்தை பதிவுறது மட்டும் எதுக்கு அங்கே எடுத்துகிட்டு போகணும்? தேவையில்லாத ஒரு அலைச்சல் தான், வீண் பெட்ரோல் செலவு, அதற்குண்டான மேன் பவர் செலவு, இதெல்லாம் குறைச்சா வந்து டீலர்களுக்குமே வந்து மிகப்பெரிய அளவில் கட்டுப்படியாகும், வாடிக்கையாளர்களுக்குமே வந்து ஒரு அலைச்சல் குறையும். டக்குன்னு அவங்க வண்டி எடுத்துகிட்டு டக்குன்னு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு அங்கேயே இருந்து எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு பழைய வண்டி அப்படின்னா ஆர்டிஓ வந்து அதை எஃப்சி பார்க்குறாரு, அதுலேயுமே என்ன பார்க்குறாரு, பிரேக்கு அதெல்லாம் வந்து வண்டியை பெயிண்ட் அடித்து தான் நார்மலாக கொண்டு போகிறாங்க. உங்களுக்கே தெரியும், ஒரு எஃப்சி பார்க்குற வெஹிக்கிள்னா நல்லா பக்காவாக பெயிண்ட் அடிச்சிருக்கும், இல்லை டயர் முதற்கொண்டு பெயிண்ட் அடித்து கொண்டு போவாங்க. ஸோ இதுதான் வந்து நடக்குது. ஸோ ஆர்டிஓ மிகப்பெரிய ஃபிசிக்கலாக, அதாவது அந்த இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக, மெக்கானிக்கல் ஓரியன்டாக அங்கே மிகப்பெரிய இன்ஸ்பெக்ஷன் நடக்குதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருசாக இல்லை. அதுவும் குறிப்பாக புதிய வாகனங்களுக்கு வந்து அங்கே அவர் எதையும் செய்ய போகிறதில்ல. ஏன்னா it's a brand new vehicle, engine number chassis நம்பரை வாய்க்கிறாங்க, செக் பண்ணுறாங்க, சைன் பண்ணுறாங்க. ஸோ இதுக்கு எதை அவர் செக் பண்ணி உறுதி பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த சேல் லெட்டர், அதாவது கார் தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு சேல் லெட்டர் அப்படிங்கிறத டீலருக்கு கொடுக்கும். அந்த சேல் லெட்டர் அகைன்ஸ்ட் வெஹிக்கிளில் இருக்கக்கூடிய இன்ஜின் நம்பர் சேமாக இருக்கா அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன் சேல் லெட்டர் வந்து ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் ஒரு டீலருக்கு கொடுக்குறேன்னா, ஸோ இந்த வாகனம், இந்த particular engine number chassis numbers உடைய வாகனம் எங்கள் மூல் வாகனம் எங்களுடைய ஃபேக்டரியில் தயாரிக்கப்பட்டு இந்த டீலருக்கு விற்கப்படுகிறது, இந்த வாகனம் இந்த ட்ரக்கில் கொண்டு வந்துடப்பட்டது அப்படின்னு அந்த ட்ரக்கு டிரான்சிட்டில் பண்ணக்கூடிய அந்த ட்ரக் டீட்டெயிலாம் அதில் இருக்கும். ஸோ இது ஒரு திருட்டு வாகனம் இல்லை, முறையாக தயாரிக்கப்பட்டு டீலருக்கு விற்கப்பட்ட வாகனம் தான் அப்படிங்கிறத உறுதி செய்யக்கூடிய ஒரு லெட்டர் தான் வந்து அந்த சேல் லெட்டர், விற்பனை கடிதம்னு சொல்லலாம். ஸோ இதைத்தான் அவர் வந்து அங்கே மெயினாக செக் பண்ணுவார். ப்ளஸ் ஃபார்ம் டுவெண்ட்டியில் இன்ஜின் நம்பர், சேசிஸ் நம்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்ப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து டீலர் சைடில் கரெக்டாக போட்டுருவாங்க. இன்கேஸ் தப்பாக இருந்தாலும் நம்ம கரெக்ஷன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயங்கள் இல்லை. ஸோ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னா, டீலர்களை எக்யூப்டாக இருக்கும்போது அவங்ககிட்ட எல்லா சிஸ்டம் இருக்குது, மேன் பவர் இருக்குது. ஸோ இந்த ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து டீலர் சைட்லேயே கொடுத்துடலாம், புதிய வாகனங்களுக்கு மட்டும். பழைய வாகனங்களுக்கு எஃப்சி நேம் அதெல்லாம் நீங்கள் இன்ஸ்பெக்ஷன் பண்ணுங்கள். பட் புதிய வாகனத்தில் ஆர்டிஓ போய் அதில் பிரேக் இன்ஸ்பெக்டர் போய் என்ன இன்ஸ்பெக்ட் பண்ணுறாருன்னு தெரியலை. சும்மா ஒரு நார்மல் ஒரு ஃபார்மாலிட்டிக்கு ஒரு ஐவாஷ்க்கு தான் அங்கே வந்து அந்த வெஹிக்கிள் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது நடக்குது. ஸோ அதையெல்லாம் தவிர்த்து இதையெல்லாம் குறைத்தால் வந்து இந்த லஞ்சம் அப்படிங்கிறது குறையும். மிகப்பெரிய அளவில் அந்த கார் டீலர்களும் வா டூ இரண்டு சக்கர வாகன டீலர்களும் அந்த லஞ்சம் குறையும் போது அவங்களுடைய லாபம் அதிகரிக்கும். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் இந்த டீலர்கள் வந்து லாபத்தை ஈட்டுவதற்கு தடுமாறி கொண்டிருக்காங்க. மிகப்பெரிய அளவில் கார் தயாரிப்பு நிறுவனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. பிப்ரவரி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா சிட்ரியான் நிறுவனம் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுமைக்கும் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபத்தெட்டு கார்களை தான் விற்றுருக்காங்க.
இந்தியா முழுவதுமே ஒரு கார் தயாரிப்பு நிறுவனம் இரநூத்தி எழுபத்தெட்டு கார்களை தான் விற்குது அப்படின்னா அந்த நிறுவனத்தால் என்ன லாபம் சம்பாதிக்க முடியும்? அதனுடைய டீலர்கள் என்ன லாபம் சம்பாதிப்பாங்க? ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. மேலும் அதிரடியாக ட்ரம்ப் வேற இந்தியாவுக்கு எதிராக நான் டேரிஃபை போடுவேன், வரி விதிப்பேன், பரஸ்பர வரி விதிப்பேன், அதாவது ரெசிப்ரோக்கல் வரி, பரஸ்பர வரி விதிப்பேன், நீ என்ன போட்டியோ அதே வரியை நானும் போடுவேங்கிற மாதிரி அவர் மிரட்டிக்கிட்டு இருக்கார். ஸோ மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்குது. ஸோ இதையெல்லாம் தவிர்க்கும் பொருட்டு அரசு வந்து பார்த்திங்கன்னா இந்த புதிய வாகன ரெஜிஸ்ட்ரேஷனை வந்து டீலர்களுக்கே கொடுக்கணும். கொடுத்தால் லஞ்சமும் குறையும், வீணான அலைச்சல், பெட்ரோலு, இந்த வாடிக்கையாளர்களுக்கும் கஸ்டமர்களுக்கும் ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாமே குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.